அக்கா தேவகி அவர்கள் பொது கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்களின் அரசியல் ஆசான் எங்களுடைய அரசியல் ஆசான் அண்ணன் ஆனந்த அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களே தேர்தல் மேலாண்மை செயலாளர் அண்ணன் ஆதவ் அர்ச்சினா அவர்களே மாநில நிர்வாகிகளே மாவட்ட நிர்வாகிகளே தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் லட்சோப லட்ச தொண்டர்களே அனைவருக்கும் வணக்கம் வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் செயற்குழு உறுப்பினர் தேவகியின் வணக்கம் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய மாவட்ட கழக செயலாளர் வடசென்னை வடக்கு மாவட்ட தளபதி சிவா அவர்களுக்கும் வணக்கம் இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா கேக்குதா ஒரு பாட்டு ஒன்னு சொல்றேன் மாபெரும் சபை தண்ணில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ யார் அந்த மன்னவன் தலபதி தலபதி எம்ஜிஆர் படுத்துக்கினே ஓட்டு வாங்கினாரு நம்ம தளபதி நம்ம கண்ணை அசைவிலேயே ஓட்டு வாங்குவார் மக்களின் செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி கொண்டே போகிறது அதுக்கு தான் இந்த எஸ்ஐஆர் அது இதுன்னு குழப்பம் கொண்டு வந்து

ஓ இன்னும் பண்ண முடியாது நீ குழப்பு நல்லா போட்டு குழப்பி குட்டையில மீனை பிடிக்கணும் நினைக்கிற ஒண்ணுமே கிடைக்காது அடி சேறு கூட கிடைக்காது ஜலிச்சு எடுத்துருவோம் நாங்க ஜலிச்சு எடுத்துருவோம் திருடாதே வாக்கை திருடாதே திருடாதே வாக்கை திருடாதே போட்டு திருடுகிற கூட்டம் வாக்கை திருடிக் கொண்டே இருக்கிறது திருடனா பார்த்து திருந்தா விட்டா திருட்டை ஒழிக்க முடியாது நாமதா ராஜா தீராஜா கவனமாக வாக்கு சாவடிக்கு முன்னாடி ஒரு டிஸ்டன்ஸு கொடுப்பாங்க அதில் நின்னுக்கிட்டு திட்டு ஒட்டு போடுறேன்னா லபக் செத்து போந்து போதா லபக் புச்சி பிடிச்சி இழுத்து வைக்கணும் நான் இப்படி தான் பேசுவேன் எனக்கு இலக்கமாக பேச தெரியாது இப்படி தான் பேசுவேன் ஏன்னா நான் வந்து ஸ்லம்வேன் நான் இப்படித்தான் பேசுவேன் ஒருத்தர் சொன்னார் ஒடியாரு பூத்துக்குள்ள கொண்டாட்டி பேர் அமராவதி ஓட்டு போட்டுச்ச பாரு இப்பதான் போட்டு போச்சு அப்படின்ச்சு என்னன்னு கேட்டா நாலு வருஷம் ஆச்சு அது செத்து ஆனா எலெக்ஷன் எலக்ஷன் அப்ப கரெக்டா ஓட்டு போட்டு என்ன பார்க்காம கூட போதியா அப்படின்னு சொல்லி அழுறான் இத எங்க போய் சொல்றது இந்த எஸ்ஐஆர் இதை சரி பண்ணிடுமா அமராவதியை சேர்த்து அம்பிகாவதியோட இணைத்துடுமா சொல்லுங்க இந்த எழுபத்தஞ்சு வருஷம் பவள விழா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தமிழினம் மக்களினம் சமுதாயம் தமிழ் மொழி ஒண்ணுமே வழங்காது சொன்னதுக்கே எத்தனை டாபிக் சொன்னாங்களோ அது அவங்களுக்கே வழங்காது எல்லாம் சொல்லின்னு வருவாங்க சொல்லிட்டு உடன்பிறப்பே எழுந்து வா எழுந்து உடன்பிறப்பு வருவான் உழைப்பான் ஓட்டு போடுவான் எல்லா திலா லங்கடி வேலையும் செய்வான் ஆனா பொழிக்கிறது கோபாலபுரம் குடும்பம் அந்த உடன் பிறப்பு அதை புரிஞ்சுக்கணும்ல ஏன் புரிஞ்சுக்க மாட்டேது அதுதான் எனக்கு வேதனையா இருக்குது இந்த அப்பா இருக்கிறாரு அப்பா சொன்ன கூட தப்புன்னு சொல்லுவாரோ அப்பா ஒன்றும் தப்பான வார்த்தை இல்லையே இல்ல இல்ல அப்பா அப்பா எங்க அண்ணன் சொல்றத கொஞ்சம் கேளுங்கப்பா அப்பா எங்க அண்ணன் எங்க அண்ணன் என்ப்பா வர போறாரு நீங்க எதுவும் செய்ய தொட்டு தானப்பா எங்க அண்ணன் வந்து இத ஏன் தான் கேக்குறாரு உங்களை தப்பா ஒன்றும் கேட்கல ஏன் செய்யல இதை செய்யுங்க நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சால் நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துன்னு போயின்னே இருப்போம் செய்யாத ஒட்டு கேட்குறாரு அதை ஏன் நீங்கள் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க எஸ்இஆர் மட்டும் அப்படியே ஜு ஜுடு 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 அப்படியே சூடு கண்டு போன மாதிரி ஓடி போய் நிற்கிறீங்க இதெல்லாம் ஏன் அவங்களுக்கு புரியல தானே ஆகணும் நான் என்ன சொல்கிறேன் என்ன ஒன்றா குழப்பிட்டோம் மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் எப்படா மாத்தி போடுவோம் எப்படா போய் விடியும் உசுன்னு மூச்சு விடுவோம் சாமி போயிட்டு வாங்கடா சாமி அப்படின்னு காத்துனுக்குது எங்க அம்மா பெரியம்மா ஆயா தாத்தா பாட்டி எல்லாம் காத்துனுக்குது அது தான் எல்லார் வீட்லையும் காத்துன்னு இருப்பாங்க ஆமாவா இல்லையா இது யார் படை இது யார் படை இது யார் படை தளபதியாரின் படை இத வந்து எந்த கூட அட்ட வேணா அசை வேணா சும அப்படி கூட இச்சு பாக்க முடியாது அப்படியே வந்து நிற்போம் கும்பல் கும்பலா நிப்போம் கும்பல் கும்பலா நின்னு உங்களை கும்பல் கும்பலா பேக்கப் பண்ணிடுவோம் கும்பல் கும்பலா பேக்கப் பண்ணிடுவோம் அதுதான் உண்மை இப்பதான் சூரகம் சம்மாரம் முஞ்சிச்சு அடுத்து என்ன ஒரு கீதையில ஒரு பாட்டு ஒரு ஞாபகம் அண்ணன் அறிமுதி குடுத்தா சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் நல்ல விஷயம் தானே பரித்ரா நாய சாது தர்ம சம்ஸ்தாபனாய சம்பவாமி யுகே யுகே இது என்ன கீதையில் கிருஷ்ணவர்மா சொன்னது அக்கரமக்காரர்களால் அநியாயக்காரர்களால் எங்கே அதர்மம் தலை தூக்கி விதி தாடுகின்றதோ அங்கே யுகம் யுகமாக அந்த அக்கிரமக்காரர்கள் அழிக்க அதர்மத்தை அழிக்க நீதியை நிலைநாட்ட நான் அவதரிப்பேன் இப்ப அதான் நான் தான் என் காலத்துக்கு இஷ்ட பரமாத்மா என் தளபதி தான் என் தளபதி தான் அதுதான் அதனால மக்களே விழிப்பா இருங்க இந்த எஸ்ஆர் பத்தியா கவலையே போடாதீங்கம்மா விழிப்பா இருங்க செத்து பந்தல்ல புட்டி இருங்க காலி பந்தல்ல புட்டி வர அவங்க கமுக்குங்க ஓட்டு நம்ம பிஎல் இருக்காங்கல நம்ம பகுதியில் போட்டுருப்பாங்கல அவங்க எல்லாம் விழிப்பா இருங்க தூங்கவே கூடாது எலக்ஷன் முடியிற வரைக்கும் நைட் ஷிஃப்ட் செகண்ட் ஷிஃப்ட் தேர்ட் ஷிஃப்ட் போட்டு வேலை செய் நான் டியூட்டி மட்டும் தான் செய்யணுமா இதுதான் முக்கியமான டியூட்டி தளபதியை செஞ்சார்ஜ் கோட்டையில் அமர வைக்கின்ற டியூட்டி இதில் விழிப்புணர்வாக நம்ம இருக்கணும் ஒரு திருட்டு ஓட்டு செத்து போன ஓட்டெல்லாம் உழலன்ற ரக்காவை நாம் ஏற்படுத்தணும் ரெண்டாவது சில பகுதிகள்லன்னா பிஎல்ஓக்கு தாவேக்கணர் போய் ஹெல்ப் பண்ணால் ஒன்றும் ஹெல்ப் கூட நான் கூட போனேன் வீடு கூட போய் கது தட்டினேன் ரீடிங் எடுக்கிற மாதிரி கது தண்ணேம்மா தேர்தல் அதிகாரி வந்துக்கிறாங்க போய் ஓட்டு செக் பண்ணிங்க நாங்க நீங்கள் யார் நீங்க போங்க என்ன போய் சொன்னவர் ரொம்ப நல்ல ஒரு திமுக கார்ட அவர் பொது மக்களா நான் விட்டுருப்பேன் அவரே திமுக கார்டு நீ நான் என்ன போய் சொல்றதே நீ முதல்ல போன நான் நீ முதல்ல போ நான் போகிறேன் ஊ மூஞ்சி பார்த்தா தெரியுமா என் மூஞ்சி தெரியாது வசார்பாடி தேவைக்குன்னு உன் மூஞ்சி தெரியாதே என்னது மக்களுடைய இது ஃபேஸ் வேல்யூ தான் அண்ணாவின் இதய புரட்சி தலைவர் தமிழக மக்களின் இதே கனி தளபதி தமிழக மக்களின் இதே தளபதி அதனால நம்ம எந்த கவலையும் படவானா வெற்றி நமது நாளை நமது தளபதி தான் முதல்வர் வேட்பாளர் அவர்தான் முதல்வர் என்பதை இங்கே உறுதியோடு சொல்லி வாய்ப்பளித்த நம்ம பொதுச் செயலாளருக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன் நன்றி வணக்கம்